எங்க போவேன்? கிரிக்கெட் தான் விளையாட போவேன்.
சரி, இந்த லிஸ்ட்ல இருக்க பொருள்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறமா கிளம்பு.
மா, நான்லாம் ரொம்ப பிஸி. அண்ணாவே இல்லைனா அப்பாவை போய் வாங்கிட்டு வர சொல்லு.
இர்ரா, உனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் இதே சொல்றியான்னு பாக்குறேன்.
அதெல்லாம் நான்லாம் சொல்லுவேன், நீ வேணா பாரு.
பாக்கலாம் பாக்கலாம்.
என்ன மேடம், ஃபேஸ்ல ரொம்ப பிரைட்டா இருக்கு, என்ன விஷயம்?
அதுவா, வர சண்டே என்ன பொண்ணு பார்க்க வராங்க.
ஓ அப்படி, சரி. மாப்பிள்ளை எப்படி இருக்கான்?
ம், குட், ஓகே தான்.
அப்போ உனக்கு பிடிச்சிருக்கு.
ஹே, நான் லுக் வைஸ் சொன்னேன், ஃபோட்டோல பார்த்தேன், நல்லா இருந்தான், அவ்வளோதான். சரி, நீ ஏன் இப்படி கேக்குற?
இல்லடி, ஃபோட்டோ பார்த்து மட்டும் ஓகே சொல்லிருக்கே, ஒருவேளை அவன் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு குடிகாரனா இருந்தா?
எது குடிச்சிருக்கீங்களா?
ஆமா, ஃபுல்லாக குடிச்சிருக்கேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க குடிப்பீங்கன்னு சொல்லவே இல்ல.
அதான் இப்போ தெரிஞ்சிச்சுல்ல. பா, போய் மாமாக்கு நல்லா ஆஃப் பாயில் பெப்பர் போட்டு எடுத்துட்டு வா. ஆ? ராஜா ராணி ரஜினா நினப்பு.
ஆ okay bro.
முத்து.
உன்னை பார்க்க உன் ஃப்ரெண்டு வந்திருக்கான்ப்பா.
யார் அவரு?
அண்ணாமலையாமே.
அண்ணாமலையா?
ஆமாம், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாரு, சீக்கிரம்.
அவன் ஏன் இங்கே வந்தான்? உன்னை எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் வேலை பண்ற இடத்துக்கு வராதன்னு.
ஹாய் மச்சான்.
டேய், வேலை பண்ற இடத்துக்கு ஏன்டா வந்து தொலைற?
டேய், நான் வேலை கேட்டு வரலடா.
டேய், நீ வேலை கேட்டு வந்தாலும் உனக்கு வேலை இல்லடா. ஏ, I don't have time man, I have to work man.
டேய் விளையாடாதடா.
யாரு நான் விளையாடுறேன்னா? டேய், என் மேனேஜர் என்ன சாவ வச்சிருவான்டா. உனக்கு அவ்வளோதான்டா மரியாதை.
டேய், எனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்கடா.
பொண்ணு பார்த்துருக்காங்களா? ஆ, உனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்களா?
ம்
ஃபோட்டோ காட்டு.
ம் ம் ம்.
ஆனால் உனக்கு இந்த பொண்ணு கொஞ்சம் ஓவர் தான்டா.
டே, நானே என் பர்சனாலிட்டிக்கு செட் ஆகலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இவ தான் அந்த பொண்ணுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பொண்ணை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்டா.
ஏய், இவன் வேற ஒருத்தன் எந்த பொண்ணை பார்த்தாலும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு பார்த்த மாதிரி இருக்கு. நீ வேலையை பார்க்கறியா இல்லை பொண்ணுங்களை பார்க்கறியான்னு தெரிய மாட்டேங்கிறா.
இல்லை மச்சான், இந்த பொண்ணை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்டா.
டேய், எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டோட பொண்ணாண்டா.
ஆ,
சரி எல்லாம் ஒத்து வரும் அப்படின்னு சொல்லி இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் என்னடா, கல்யாணம் பண்ணி தொலையேன்டா. ஏன்டா ஏன் உயிரை வாங்குற?
டேய், என்னடா இவ்வளோ சாதாரணமாக சொல்ற? கல்யாணம்னா சாதாரணமான விஷயமா? நானே இதெல்லாம் செட் ஆகுமான்னு பயத்துல இருக்கேன்டா.
என்னதான்டா உன் பயம்?
ஹே நில்லு, உன்கிட்ட தனி குடுத்தனம் போகணும்னு சொன்னல.
கல்யாணம் ஆகி 3 மாசம் தானமா ஆச்சு, இன்னும் கொஞ்ச நாள் போட்டும் பேசுறேன்.
3 மாசத்துல உங்க அம்மா 3 வருஷத்துக்கான டார்ச்சர் பண்றாங்க என்ன. உங்க அம்மா போடுற ரூல்ஸ் எல்லாம் கேட்டுட்டு என்னால இங்க இருக்க முடியாது. நீ வேணா இங்க இரு. உனக்கு நான் வேணுமா இல்ல உங்க அம்மா வேணுமா நீயே முடிவு பண்ணிக்கோ. இல்லனா உங்க அம்மாவே கட்டிட்டு அழு.
அம்மா நான் சொல்றது.